வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருப்பள்ளியெழுச்சி என்னும் பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் இந்த பதிகத்தை தங்களது கரங்களிலே அதிகாலையிலேயே ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமய நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய இன்றைய தினம் மார்கழி மாதமானது 21ஆம் நாள். மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 02. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின்மல திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்ற அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே.
பெரியோய், திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, அருள் செல்வத்தை கொடுக்க வருகின்ற இன்பமலையே, அலைகளை உடைய கடல் போன்றவனே, சூரியன் தேர்ப்பாகன் இந்திரன் திசையாகிய கீழ்திசை அடைந்தான். இருள் முழுவதும் நீங்கிவிட்டது. உதய மலையில் உனது திருமுகத்தினின்றும் தோன்றுகின்ற கருணையைப் போல சூரியன் மேல் எழுந்தோறும் உனது கண் போன்ற வாசனை பொருந்திய தாமரை விரிய அவ்விடத்தில் பொருந்திய கூட்டமாகவும் வரிசையாகவும் விளங்குகின்ற வண்டுகள் இசைப்பாடுகின்றன. இவற்றை துரு உள்ளம் பற்றுக. சிவபெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக. சுபம் அஸ்தோ.